ம் எங்களை பாவம் நண்டு இப்போ எல்லாம் சமைப்போம். அது நான்
ஓ என்ன நாளைக்கு விரதம்.
இது வந்து மாட்டியா?
அது வேலை செய்து சின்ன ஓ முள்ளு.
ஆ சரி சரி, ஓகே பாப்போம் நாளைக்கு
ஓ அப்படி.
பண்ணுவோம்.
ஓ பிடிச்சிருக்க வரைக்கு நல்லா.
நான் நான் நாள் போகல.
ஐடி ஆ அதில் நிற்கிறீங்களா? டக்குன்னு போய் வாங்கிட்டு வரேன். ரெண்டு மூணு மீன் இன்னும் ஒருத்தர் காணு. ஆ
நண்டு இருக்கு.
எங்க இறாலை காணையில? இறாலை இறாலை பார்த்துட்டு ஆ இல்லை இல்லை, இறாலு மீன் தான் பார்க்குறேன்.
கனவா இருக்கு.
வாரம் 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 பாருங்க, இறாலை பாவம் இவ்வளோ வேறு ஆள் இல்லாட்டி முடிய போதும்.
அவனுக்கு காண்கிறதே இல்லை. இப்ப
ஆ இந்த கணக்கு கிடைக்கிற ஆளா? இல்லை இல்லை, இறால்லாம் வேண்டாம்.
ஆட்டோக்கு சைக்கிளோட பின்னால பூ வச்சு கொண்டு வந்து வச்சிருந்தேன். இப்ப அவனை காண்கிறதே இல்லை.
பார்ப்போம் வீட்டு என்ன மீன் இருக்குண்டா. என்ன மீன் வச்சுக்கிறீங்க?
இந்த நல்ல தூண்டி விழா மீன் இருக்கு, பெரிய துள்ளு மண்டை இருக்கு.
இல்லை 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 இல்லை,
இந்த துள்ளு மண்டையில சீலா கொண்டு வரும்போது எத்தனை சீலா?
சீலா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கிடக்கு. இது
அதுதான் வெட்ட வெட்ட முறியா கிடக்கு.
அரை கிலோ இப்போ பொரிக்கிறதுக்கு.
நல்லது இல்லை கொண்டு கொண்டு பொரிக்கிறதுக்கு நல்ல மீன் இருக்கு. நில்லுங்க வா.
முள் இல்லாத மீன், முள் இல்லாத மீன்
இதுல தொடங்கிட்டு இனிமே வந்து இந்தாங்க.
பொரிக்க நல்ல மீன்.
ஓ ஒன்றரை கிலோ கிடக்கு காணுமோ?
முள் இருக்கா?
ஒரு முள்ளும் இல்லை, நீங்க நம்பி கொண்டு போய்.
முள்
நடு முள்ளு தான் எல்லாத்துக்கும் நடு முள்ளு தானே இருக்கும்.
ஓ ஆ இல்லை, முள் இல்லாத.
என்ன வட்டி தரட்டும்?
ஆ ஓ வெட்டி தாங்கோ.
ஓ வேற என்ன துள்ளு மண்டையை போட்டுட்டு
என்ன விலை இருக்குங்களா?
கணக்க விலை இல்லை. அரை கிலோ எழுநூறு ரூபா விற்கிறது, இப்படியே ரெண்டாயிரத்தி நூறு ரூபா வரும்.
ஓ இது எத்தனை கிலோ? எனக்கு இந்த ஒரு கிலோ.
வெட்டு காசும் இல்ல, ரெண்டாயிரம் ரூபா தாங்க நான் வட்டித்தார்.
ஓ ரெண்டாயிரம் கூடவே இது.
வெட்டு
எனக்கு ஒரு இப்போ ஒரு மூன்று பேருக்கு பொரிக்கிறதுக்கு அங்கே ஒரு கிலோ வாங்கணும்.
ஒரு கிலோ காணுமோ? நீங்க கேட்கறத நான் தர போறேன். இந்தாங்க ஒரு கிலோ தெரியுமா?
சரி, இதை போடுங்க.
ஆ வேற துள்ளு மண்டையில் அது எழுது நண்டு கனவாய் இறால்.
ஆ இது இறால் இறால் வாங்கணும். வெட்டி தாரீங்களா? நான் இப்போ இறால் வாங்க.
ஓ வட்டி தாரேன், நானே வட்டி தாரேன்.
ஓகே அண்ணா, இறால் என்ன விலை? அரை கிலோ ஒரு கிலோவோ?
எழுநூறுவா படுத்தாரு, அதான் கொடுத்தாரு. ஆயிரத்தி ஒரு கிலோ ஆயிரத்தி எழுநூறு கொடுத்தாரு. இங்கே பக்கத்துல பஸ் நிற்கிது.
எவ்வளோ வரும் ஒரு கிலோ? ஹாட்டுக்கு கூடவோ குறைவோ பார்ப்போம்.
ஆ சரி, என்னண்டா காலம் கொத்திருவேண்ணே, அந்த இதுக்காக தான் போட இல்லை.
ஆ ம் பெருசு தானே இது?
அதான்
ஆ
இதுதான் கணக்கா ருசி. ஆ பிரச்சனை
ஆ இதுதான் ஒரு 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 கிலோண்ட இவ்வளோ வருது தெரியா? பொறுங்க பார்ப்போம். பொறுங்க, ஒரு கிலோ எவ்வளோ ஆகும்?
ஒரு கிலோ போட்டு
எனக்கு கணக்கு தெரியல. இப்போ எத்தனை ஒரு ஆறு.
நீங்க எத்தனை பேர் சொல்லி நான் அண்ணன் உடைச்சா மண்டை கண்டா பண்டோ மண்டை கழட்டி உடைச்சா அஞ்சூற்றம்பது கிராம் வரும் ஒரு கிலோ உடைச்சா.
ஆ
ஆ இல்லை, நாங்கள் இண்டே மட்டும் இல்லை, இந்த பெரிய நாளையும் போடுறோம், கொண்டு போங்க. பாருங்க,
கூட புழு கிடக்கு.
கூட கொஞ்சம் அஞ்சூட்டு வர போது வரும் என்ன. இந்தா இது ஒரு கிலோ.
ஆ ஒரு கிலோவா? சரி, முக்கால் கிலோ.
இது சதை உடைச்சா அஞ்சூற்றி ஐம்பது கிராம் தான் பெரும் பண்ணேன்.
இல்லை இல்லை, இது ஒரு நாலு பேருக்கு.
நான் நாலு பேரை கலந்தாங்க வேற என்ன
நாலு இல்லை, அரை கிலோ விடுங்க, அரை கிலோ விடுங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆயிரம் ரூபாய்
ஆயிரம் ரூபா போடுங்க, ஆயிரம் ரூபா போடுங்க. ஆயிரம் ரூபாய்.
அது கூட இருக்கும்.
சரி சரி சரி, எப்படி
எல்லாமே துள்ளு மணி அதான் அரை கிலோ அறுநூறுவா. துள்ளு இந்த துள்ளு மணி அரை கிலோ நானூறுரூவா. சின்ன துள்ளு மணி கிலோ அறுநூறுவா.
உங்களை பாவம் இருக்கு நண்டு இருக்க பாவம். நீங்கள் மாட்டுக்கு.
நண்டு கிடக்கு.
ஆ ஏன் நண்டு நண்டு இப்போ எல்லாம் சமைக்க மாட்டி நான்.
நண்டு எல்லாம். ஓ என்ன நாளைக்கு விரதங்கள் எதுவுமோ
இல்லை இல்லை, சும்மா எங்களை அம்மா.
அண்ணாச்சி சைஸை பத்தி ஒரு முள்ளு காட்டுங்க பாப்போம்.
ஆ சரியா, உண்மை முழு பெருசாக
சரியோ? ஆ அளவான சைஸ் வடிவா பொரியும். நாங்கள் உங்களுக்கு வடிவா வட்டி எல்லாம் தாரோம்.
அது பிரச்சனை. அது நீங்க நீங்க நான் வெளியில போக வேண்டும். நான் உங்களை அனுப்பி தரேன். அண்ணே இவ்வளோ இங்கே
மீனை பாத்தியல
ஆ ஃப்ரெஷ்ஷா. ஓ ஓ
சரி வரைக்கும் தான் அதை காட்டி என்ன தொழில் செய்து வர
இது என்ன இது மீன்?
அது துள்ளு மண்டை.
இதுவும் சொல்ல மாட்டியா? ஒரே மாதிரி.
அது பெருசு, இது சின்ன.
ஆ சின்னனா.
பெருசு சின்ன சைஸ்கள் இருக்கு.
இது வாழை மீனாங்க அந்த ஆ
இல்ல முரல் மீன்.
நான் நான் பத்து பத்து குடிச்சு போடுறேன்.
அம்மா சோமா இருக்கிறாவோ?
ஞாபகம் இருக்கா?
அத்தை விட்டு அங்கால இருக்க படிக்க.
அரைக்கிலோ கொண்டு வாங்க. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா வெட்டியும் தரும்.
ஆ வாங்கி போட்டு ஆ நான் நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன்.
அந்த மாதிரி அரைக்கலாம். நாளைக்கு வாரீங்க.
அது வாங்கி போட்டுருக்கேன். இந்த வீட்டை கூட சாப்பாடு கூட நான் சும்மா இருக்கேன்.
ஆ சரி சரி.
மீனை பார்க்க என்ன பால் சுறாவு.
ஓ வாட்சுரா.
ஆ பால் சுறா அதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். ஆல்ரெடி வாங்கிட்டு சும்மா இருக்கா இருக்கா படம் பிடிப்போம் உண்டு. ஏன்னா அதெல்லாம் துண்டு துண்டா வெட்டி வச்சுக்கிறீங்க?
இது விலையில கால் உடைச்சி வச்சிருக்கிறேன். விலையில கலட்டுறது
ஆ சரி சரி. இது என்ன ஒரு வித்தியாசம்? இது என்ன?
பேரு பேரு ஓ அது ஊரா
ஆ பேரை, சின்ன பேரை, குட்டி பேரை. இது ஓரா ரைட்டா. இதெல்லாம் அந்த முரல் மீனா?
முரல் முரல்.
ஆ சரியான ஊர் உண்டு என்ன?
ஓ முள்ளு
சரி ஓகே பாப்பா, நாளைக்கு வேற மிச்சம் வித்தியாசமான மீன் வாங்கும்.
கால் உடைச்சு கொண்டு வந்துருக்கு போதும்.
வருவாரு. ஆ சரியா
என்ன உடைக்கிட்டோம் என்ன உடைக்கிறேன் என்ன செய்யற சார்?
தாங்க அப்புறம் பாவமா இல்லை
வியாபாரத்துக்கு வலிக்கிட்டு
அண்ணா இந்த இடம்
அண்ணா
நான் வந்து வதிரி
பாவத்தை பாருங்க.
ஏன் காக்கள் இல்லை காலையில் முந்தி வந்த இல்லை.
நாள் பிள்ளையல்லோ நாளைக்கு ஆடி அம்மாவாசை.
ஏ அடே ஆ ஆ
அதான் அன்றைக்கு பாருங்க கொஞ்சத்தோட நிக்குதோ. சரி இப்படியே உடைக்கிறேன். எல்லாம் ஒண்டா போட்டு விடுறேன்.
ஆ எல்லாத்தையும் உண்டா போட்டு விடுங்க.
அதுதான பாரு எந்தடா பாட்டு எந்த மகன்
ஆ என்ன அவ்வளோ பெரிய பாட்டு, எத்தனை பாட்டை போட்டிருக்க?
பாக்ஸில பாட்டு போட்டு கொண்டு சைக்கிள்ல திரிகிறேன்.
இப்போ என்னடா இந்த அக்கா மீனை வெட்டி அந்த இறாலெல்லாம் உடைச்சி தாரா. உண்மையில நல்ல விஷயம் ஒன்று. என் அம்மாவுக்கு அம்மாவுக்கு தலையடி இல்லை, அவ எல்லா வேலையும் செய்கிறா.
அண்ணா தம்பி என்ன குழாமி
அண்ணா அஞ்சூறு
கூடிய கேரள்கள் ஒன்றும் வேண்டாம்.
ஆ இல்லை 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 இல்லை, இப்போ இந்த ரெண்டும் அம்மா சொன்னா வாங்கின்னு சொல்லி.
இல்ல வடிவா
என்ன
ஆ ஒரு மாதம் நிப்பேன், நான் வீட்டுக்கு கொண்டு வரேன். ஓ எல்லாம் நல்ல புரண்டு
தெரியுமே மாமி, எங்களோட மாமி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கமே, தெரியும் எங்களோட மாமியை.
எல்லா மாமியையும் தெரியும், மச்சனது எல்லாரும் சொப்பன அந்த நாளையில கொண்டு வந்து கொடுத்த நாங்க.
தேர்ந்த இறால் ஒரு மாதிரி கிடக்குது, இந்த இறால் என்ன ஒரு மாதிரி கிடக்குது, வித்தியாசமான இறால்.
அது குரக்கன் நண்டன்னு சொல்றது.
குரக்கன் நண்டு.
ஓ குரக்கன், அந்த குரக்கன் பாருங்க, அந்த குரக்கன் மாதிரி கிடக்குது.
ஓ, குரக்கன் மாதிரி தான் கிடக்குது.
புட்டுக்கு கிளைச்சா அப்படி வரும், சின்ன சின்ன உருண்டை உருண்டையா அப்படி.
ஓ ஓ அதான் என்ன. ஓ
வீட்டுக்கு கொண்டு வர கட்டா ஒரு முதலண்டா அந்த காலமண்டா ஒரு கூடையில இது துள்ளு மண்டை.
இது இது இவ்வளோ இவ்வளோ மீனோ? துள்ளு மண்டியா? துள்ளு மண்டியா? ரைட்.
இங்க வாங்க சந்தைக்கு.
இது என்ன இது மீசி எல்லாம் முளைச்சிருக்கு இந்த மீனுக்கு?
அது மீ சரக்குலான்ற சுங்கல் சுங்கல் கிளறு கிளறு கூழுக்கெல்லாம் போடலாம், கூழுக்கு காய்ச்செல்லாம் போட்டு முக்கியம்.
ஆ கலரு. ஆ ரைட் ரைட். ஆ சரி சரி சரி.
மற்ற குழம்பு வைக்கலாமோ பல மாதிரியும் செய்யலாம்.
கூழுக்கு. ஆ ஆ குட்டி திருக்கை மண் வந்திருக்கு.
ஓ குட்டி திருக்க வரைக்கு நல்லா.
குட்டி திருக்கையா?
ஏனும் கூட அவ பெரியம்மா அங்க பெரியம்மா ஓ பெரியம்மா அவ இவ சின்னம்மா அங்க வந்து வேண்டி இருப்பா ஆதிகுளத்துல வரையில்.
அது இல்லை, போன முறை நாங்கள் வேற எங்களை கூட்டிக் கொண்டு போனவா
ஆஹ் இப்ப விறக்கறி ஒன்றும் கொண்டு வர இல்லையா? நான் நான் கன நாள் போகல.
அது. ஆ
ஃபேமஸான மீன். ஓ அதுக்கு கொஞ்சம் விலையல் அதுகள் ஒன்றும் இல்லை.
தொண்டமனாத்து தூண்டி விழுவா. எது காட்டுங்க, எது அது?
இது இதுவெல்லாம் தூண்டல் மீன்கள் இதுகள்.
ஆ இது இதை சொல்கிற தொண்டமனாத்து.
ஓ வலியா மீனை தூண்டியா.
ஆ தூண்டில் போட்டு பிடிக்கிறது இதெல்லாம்.
ஓ இது தூண்டி போட்டு ஒவ்வொரு இறால் போட்டு கனவா போட்டு பிடிப்பின.
ஆ சரி. ஆ சரி சரி சரி. எவ்வளோ அக்கா? எவ்வளோ அக்கா?
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறுவா தான், நூறுரூவா உடைச்சது.
ஆயிரத்தி அறநூறுவா. வாரம் வாரம். நான் தான் முதல் கஷ்டம் பாருங்க, உங்களுக்கு கணக்க பேர் வரையணும்.
ஆ சரி சந்தோஷமா அதுக்கு தானே வந்திருக்கிறேன் பேர்.
ஓகே, வாரம் போயிட்டு வாரம் அம்மா. அடுத்த இந்த அடுத்த முறை வரைக்கும் வர்றேண்ணா. ஓகே, வாரம் போயிட்டு. ம் ஓகே, இப்போ வந்து மீன் வாங்கிட்டேன். இப்போ மீன் வாங்கிட்டேன். இப்போ வதரிக்கு அம்மாண்ட விட்டு போகிறேன். இப்போ ஆட்டோவில் ஏறியாச்சு. ஓகே, வாங்க வதரிக்கு போவோம். Valvettithurai சந்தி. நாங்கள் நேராக திக்கத்தடியால் போய் போவோமே.
டிக்கெட் அடியா இல்லை.
தூரமா இல்லாட்டி? ஆ ரைட்.
அம்மாய் வாங்கோ. நான் மீன் வாங்கின்னு வந்து நான் மீனும் இறாலும் மீனும் இறாலும் வாங்கின்னு வந்து நான். எங்க குளிக்கிறீங்களே பூனியரே?
போட்டு வந்துடுங்க.
ஓ, அது மீனும் மீனும் இறாலும் இறால் எல்லாம் உடைச்சி தந்தவேல்.
ஆ
என்ன கோழியா ஆடா? ஆடு. ஓ, ஆடு வேண்டாம். என்ன மிரக்கறி என்ன?
கத்தரிக்காய் பருப்பு கரட் சம்பல்.
ஆ ஆ அப்புறம் என்ன? ஓ, இந்த இளநீடாக்கு யாருக்கு? பாருங்கள், இதான் வீடு. ஷூ போட்டாச்சு. இந்த ஷூவை போட்டுட்டு இது ஒரு நல்ல ஒரு ஷூ உண்டு, ரெண்டாயிரத்துக்கு வாங்கினது. இது வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கான நல்ல ஒரு ஷூ உண்டு. இதை போட்டுட்டு தான் இப்போ நெல் அடிக்க நடந்து போகிறேன். இதான் வரிச்சந்தி. நான் எங்களோட வீட்டிலேருந்து வெளிக்கிட்டு வயிறுச்சந்தியால் நெல்லடி சந்தி நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்ன நடந்து போ ஆட்டோ பிடிச்சி போகலாம், எனக்கு ஆட்டோ பிடிச்சி போக விருப்பம் இல்லை. நடந்தால் உடம்புக்கு நல்லா. இப்போ தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இதுதான் மதுரை சந்தி. வயிறு சந்திலேருந்து நேராக இப்போ நெல்லடிக்கு நடக்கிறேன். நல்ல வெயிலாக வேறு கிடக்கு. இப்போ போய் ஜிம்முக்கு போகிறேன். ஓ ஓ எடுத்து எடுத்து நான் இங்கே பாருங்க, இதான் நம்ம ஆண்டு விட்டு வந்து சாப்பாடு. சிக்கன்ல இருந்து இறால், மீன். இப்போ வந்து நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி டேஸ்ட். இங்கே வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டா என் மகனும் ரெண்டை சாமி. ஏய், இங்கே வந்து இருக்கோம், வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா, இதில் வந்துரு. பரவாயில்ல, இங்கேயும் நல்ல ஏசி தான், வாங்க. ஓகே, தீப்திகாக்கு என்ன வேணும்? இங்கே வா, இங்கே வா தீப்திகா. தீப்திகாக்கு என்ன வேணும்?
எனக்கு இது
பெருசோ? இது என்ன இது?
ஆறு.
ஆ, தீப்திகாக்கு இது. உனக்கு என்னடா இது? என்னது?
ஆசா ஸ்பெஷல்.
ஆ, மற்றது மெகா ஸ்பெஷலோ?
Um, oh, mega special done, but no foods. Foods போடாதீங்க.
போட வேணாம்.
ஃப்ரூட்ஸ் போட வேணாமா? மெகா இந்த வேணும்னா கெச்சப் போட்டு சாப்பிடலாம். ஆனால் கெச்சப் நல்ல விலை. இது என்ன ஐஸ்கிரீம்?
Um,
ஒன்று என்னது? மெகா ஸ்பெஷலா?
yeah, mega special.
தீப்திகாண்டு?
Strawberry.
Ah Ah right, okay.
Strawberry.
Strawberry strawberry. நீ முதல்ல இங்கே மேலே வா, மேலே வா. ஆ.